ஓம் கங்கணபதயே நமஹ. ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. இருவர் மயலோ அமளி விதமோ என் என செயலோ அணுகாத இருடி அயன்மால் அமரரடியார் இசையும் ஒலிதான் இவை கேளாது ஒருவன் அடியேன் அலறு மொழிதான் ஒருவர் பரிவாய் மொழிவாரோ. ஒருவன் அடியேன் அலறு மொழிதான் ஒருவர் பரிவாய் மொழிவாரோ. உனது பதத்தூள் புவனகிரிதான் உனது கிருபாகரமேதோ. பரம குருவாய் அணுவில் அசைவாய் பவன முதலாகிய பூத படையும் உடையாய் சகல வடிவாய் பழைய வடிவாகிய வேலா. அறியும் அயனோடபயம் எனவே அயிலை இருள் மேல் விடுவோனே. அறியும் அயனோடபயம் எனவே அயிலை இருள் மேல் விடுவோனே. அடிமை கொடு நோய் பொடிகள் படவே அருணகிரி வாழ் பெருமாளே. அருணகிரி வாழ் பெருமாளே. அருணகிரி வாழ் பெருமாளே. இருவர் மயலோ அமளி விதமோ என்னென செயலோ அணுகாத இருடி அயன் மாலமரடியார் இசையும் ஒலிதான் இவை கேளாது ஒருவன் அடியேன் அலறு மொழிதான் ஒருவர் பரிவாய் மொழிவாரோ. உனது பததூள் புவனகிரிதான் உனது கிருபாகரமேதோ. பரமகுருவாய் அணுவிலசைவாய் பவன முதலாகிய பூத படையும் உடையாய் சகல வடிவாய் பழைய வடிவாகிய வேலா. அறியும் அயனோடபயம் எனவே அயிலை இருள் மேல் விடுவோனே. அடிமை கொடு நோய் பொடிகள் படவே அருணகிரி வாழ் பெருமாளே. அடிமை கொடு நோய் பொடிகள் படவே அருணகிரி வாழ் பெருமாளே. அருணகிரி வாழ் பெருமாளே.
இருவர் மயலோ அமளி விதமோ எனென செயலோ அணுகாத இருடியன்மால் அமரரடியார் இசையும் மொழிதான் இவை கேளாது. ஒருவன் அடியேன் அலறு மொழிதான் ஒருவர் பரிவாய் மொழிவாரோ. உனது பதத்தோள் புவனகிரிதான் உனது கிருபாகரம் ஏதோ. பரமகுருவாய் அணுவில் அசைவாய் பவன முதலாகிய பூத படையும் உடையாய் சகல வடிவாய் பழைய வடிவாகிய வேலா. அறியும் மயனோடபயம் எனவே அயிலை இருள் மேல் விடுவோனே. அடிமை கொடு நோய் பொடிகள் படவே அருணகிரி வாழ் பெருமாளே. அடிமை கொடு நோய் பொடிகள் படவே அருணகிரி வாழ் பெருமாளே. அருணகிரி வாழ் பெருமாளே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. அருணகிரிநாத ஆனந்த பராபரனுக்கு அரகரோகரா.